திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது இல்லையா? ஆசை இல்லாத மனிதன் அப்படிங்கிறது யாருமே இல்லை. சில பேர்த்துக்கு பொருட்களின் மீது ஆசை, சில பேர்த்துக்கு பணத்தின் மீது ஆசை, சில பேர்த்துக்கு நிலத்தின் மீது ஆசை, சில பேர்த்துக்கு பொன் மீது ஆசை, பெண் மீது ஆசை, எதிர்பாலினத்தவர் மீது ஆசை, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. அந்த ஆசையின் காரணமாகவே இந்த பிறப்பானது மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது அனைவரும் அறிந்த ஒன்றே. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீவிரமானது ஒரு மனிதனின் மனதிற்குள்ளே ஏற்பட்டு விட்டால், அந்த தீவிரமானது இருக்கின்ற வகையிலே பார்த்தீங்கன்னா அவன் கடும் முயற்சி செய்து அவன் எக்காரியத்திற்காக அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்திருக்கிறானோ அக்காரியத்தை நிறைவேற்றும் வரையிலுமே அவனுக்கு தூக்கம் ஏதும் வருவதில்லை, சிற்சில ஆசைகளும் வருவதில்லை. அந்த நேரத்தில் இந்த சிற்றின்பங்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடும். இதை உணர்ந்திருந்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்கிறதோட பொருளானது விளங்கப்பெறும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள், அது ஏனோ தானோ என்றில்லை, இது கண்டிப்பாக எனக்கு வேண்டும், இது கண்டிப்பாக எனக்கு வேண்டும், இது இல்லாவிட்டால் என்னால் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளானது இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட குறிக்கோளானது மனதிலே தோன்றிவிட்டால், அந்த மனதானது அதை இறுக பற்றி கொண்டு விட்டால் அது நிறைவேறும் வரையிலும் மனிதனை தூங்க விடாது. அந்த மனித மனத்திலே வேறு எந்த எண்ணங்களும் தோன்றாது. அந்த மாதிரியான சிற்சில எண்ணங்கள் தோன்றினாலும் அது உடனே மறைந்துவிடும். காரணம், தான் கொண்ட அந்த ஒரு அழுத்தமான பதிவு, மனதினுள்ளே ஒரு அழுத்தமான பதிவானது ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதை அடையும் வரையிலும் மனதிற்கும் சரி இந்த உடலுக்கும் சரி தூக்கம் என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. அதை துரத்தி துரத்தி எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ற ஏக்கமும் மனம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதன் வாயிலாக அது சார்ந்த விஷயங்களை தேடி தேடி அறிந்து கொண்டு அதன் வழியே பயணித்து நாம் எண்ணிய எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்வோம். அது எதுவாக இருக்கட்டும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஆழ் மனதில் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த வீடை கட்டி முடிக்கிற வரையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசானது தூங்காது. அதற்கு என்ன பண்ணணுமோ அதை செய்து கொண்டே இருக்கும். இந்த மனமானது தொடர்ந்து செய்து கொண்டே எப்படியாவது அதை கட்டிவிட வேண்டும்னா எப்படியாவது கட்டிடுவோம். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அதுவும் ஆசையில் தான் அடங்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாம் இறைவனை நாம் இனம் கண்டு கொள்வதிலே, புரிந்து கொள்வதிலே தாமதம் ஏற்படுகிறது அப்படின்னா இன்னும் அவரை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதது தான் காரணமாக இருக்க முடியும். இப்போ நெருப்பானது சுடும், பார்க்கும் பொழுது சுடாது. ஒரு முறையாவது அனுபவித்தால்தான் அது சுடும். அதன் பின்னே அந்த பக்கம் நாம் செல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடித்த உணவானது இருக்கிறது அப்படின்னா எப்படி அது பிடித்த உணவாக மாறியதுன்னா ஒரு முறையேனும் அதை சுவை பார்த்திருப்போம், அதனுடைய ருசியை அறிந்திருப்போம். அதன் வாயிலாக நம் உடலுக்கு அந்த சுவையானது தே அதை தேவைப்படுகிறது அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதை ருசிக்க தோன்றும். அப்போ இறைவனின் அந்த திருப்பாதத்தை அடைய வேண்டும் அப்படின்னா குறைந்தபட்சம் அவரை ஏதேனும் வகையில் உணர்ந்திருக்க வேண்டும். உணர்தல் அப்படிங்கிறது இயற்கையாக சில விஷயத்தில் அவங்க கர்மத்தின் அடிப்படையில் சின்ன வயசுலேயே சில பேருக்கு நடக்கிறது. சில பேர் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதன் வாயிலாக இறைவனை உணர பெறுகிறார்கள். யோகங்கள், தவங்கள், இத இதன் மாதிரியாக குருவின் மூலமாக சென்று அதனை அடைகிறார்கள். இன்னும் சில பேர் எதற்காக வந்தோம் என்று தெரியாமலே சிற்றின்பங்களிலே மனதை அலைக்கழித்து கொண்டு அதனிலே அப்படியே ஒரு மாதிரி நேரங்களை வீணடித்து கொண்டு உழன்று கொண்டு தன் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டு இருக்கின்றோம். சரி, எப்படி அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மனமானது ஒரு இடத்திலே ஆழ பதிந்து விட்டால், ஒரு எண்ணத்தை ஆழமாக பதிய வைத்து கொண்டால் அந்த எண்ணம் ஈடேறும் வகையிலும் அந்த மனதும் தூங்காது, அந்த உடலையும் தூங்க விடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போலத்தான் ஏதேனும் ஒரு வகையிலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவரை காண வேண்டும், அவரது அருளை பெற வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உண்மையாகவே, பெயருக்கெல்லாம் இல்லை, உண்மையாகவே அந்த எண்ணமானது உங்களது மனதிற்குள்ளே உதைந்து விட்டால், பதிந்து விட்டால், அந்த எண்ணம் ஈடேறும் வரையிலும் அந்த மனமானது நம்மை தூங்க விடாது. இறைவனை நோக்கியே செலுத்திக் கொண்டிருக்கும். சதா சர்வகாலமும் இறைவனின் நினைவையே நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நீங்கள் எடுத்துக்கோங்க. தொழில்நுட்பம் இருக்கிறதல்லவா, கையிலே உங்கள்கிட்ட அந்த மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, கைபேசி, அதில் பார்த்தீங்கன்னா இணைய உலகம் இன்றைக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து தந்துடுச்சு. ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து விட்டீர்கள் என்றால் அது தொடர்பாகவே அடுத்தடுத்து வந்துட்டு உங்களுக்கு பல தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இது நீங்கள் கண்டு உணர்ந்தது தான். உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அந்த பிடித்தவற்றையே மீண்டும் மீண்டும் உங்களுக்கு காண்பித்து கொண்டிருப்பார்கள். அதே போலத்தான் உங்கள் மனமும். இந்த மனமானது உங்களுக்கு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது சார்ந்த தேடல்களில் மட்டுமே தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கும். அந்த தேடலானது இறைவனை நோக்கிய பயணமாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த இறைவனை உணர வேண்டும், இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக என்னென்னவெல்லாம் தேட வேண்டுமோ அனைவ அனைத்தையுமே தேட ஆரம்பிக்கும்.
இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ள ஆரம்பிக்கும், நிறைய படிக்க ஆரம்பிக்கும், நிறைய பேரோட சொற்பொழிவுகளை கேட்க ஆரம்பிக்கும், நிறைய ஆன்மீக அன்பர்களோட பழக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களில் இந்த மனதான ஈடுபட ஆரம்பிக்கும். அவ்வாறு ஈடுபடும் பொழுது நம்ம ஏற்கனவே மனதில் ஆழ பதித்து வைத்திருக்கின்றோம், இறைவனை எப்படியாவது உணர்ந்து விட வேண்டும், அந்த அனுபவத்தை நாம் அனுபவித்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமானது உள்ளூர உண்மையாக உங்கள் மனதிற்குள்ளே புதைந்து கிடக்கும் பொழுது இறைவனை பற்றிய தேடுதல் வேட்கையானது அந்த இடத்திலே அதிகரிக்கும். இந்த தேடுதல் வேட்கைனா சாதாரணமான வேட்கையாக இருக்காது. இன்ப துன்பம் எந்த காலத்திலும் இறைவனை மறக்காத வேட்கையாக இருக்க வேண்டும். சில பேர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, நிம்மதியான வாழ்க்கை இருக்குது அப்படிங்கும்போது இறைவனை நினைப்பது அல்ல. உண்பதற்கு உணவில்லாத நேரத்திலும் உறங்குவதற்கு இடமில்லாத நேரத்திலுமே எனக்கு துணையாக இறைவன் இருக்கிறான், சிவபெருமான் இருக்கிறார் என்ற நினைவுடன் அவரை வழிபடுவதும், அவரை மனதிலே தாங்கிக் கொண்டு தான் நனைந்தாலும் பரவாயில்லை, என் மனதினுள்ளே இருக்கின்ற இறைவன் நனையக்கூடாதுன்னு அந்த மனதிலே கூடாரம் கட்டி அவரை அமர வைத்து அவருக்கு தினம் தினம் பூசணைகள் செய்து அவரை போற்றி புகழ்ந்து மனதிற்குள்ளே கோவில் கட்டி வைத்திருக்கின்ற அடியார்களுக்கு இறைவனின் காட்சியானது கண்டிப்பாக கிடைக்கும். இறைவனின் கருணையானது கண்டிப்பாக கிடைக்கும். வைக்கின்ற அன்பு யார் மீது வைக்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட தன்மையும் அந்த இடத்திலே மாறுபடுகிறது. உங்களுக்கு பிடித்தவர் மீது வைக்கின்ற அன்புங்கிறது வேற, உங்களை பிடித்தவர் மீது நீங்கள் வைக்கின்ற அன்பு அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இறைவனுக்கு உங்களை பிடிக்கும், தன் குழந்தைகளை பிடிக்கும். அவர் மீது நீங்கள் உண்மையான அன்பு செலுத்தும் பொழுது அது பல மடங்கு அன்பாக திரும்பி வரும். வாழ்கின்ற காலத்தையோ வாழ்கின்ற அந்த நிலையையோ பார்த்தெல்லாம் அந்த பக்தியானது அமைவதில்லை, இறைவனின் கருணையானது அமைவதில்லை. ஒருவருக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுக்கின்றார் என்பதற்காக இறைவன் அவர்கள் மீது அதிக கருணை வைத்திருக்கிறார் என்பது பொருள் அல்ல. ஒருவரை ரொம்ப வரி வறுமையில் ஆள்படுத்துகிறார் அப்படிங்கும் போது உங்கள் மீது இறைவனுக்கு கோபம் என்பது பொருள் அல்ல. எந்த சூழ்நிலையில் வாழ்கின்றோம், எந்த சூழ்நிலையிலே இருக்கின்றோம் என்பதெல்லாம் முக்கியமல்ல. இறைவனுக்கு முக்கியம் சத்தியம் தவறாமல், நீதி நெறி தவறாமல், நீ கொண்ட பாதையிலிருந்து கொஞ்சமும் விலகாமல் வாழ்கின்றாயா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். பிற உயிர்களையும் உன்னை போல் மதிக்க வேண்டும். ஏன்னா எல்லா உயிரும் அவர் படைத்தது தான். உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். உன் உயிரைப் போலதான் அவர் அனைத்து உயிர்களையும் காண்கின்றார். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்டது, சிவபெருமானால் படைக்கப்பட்டதுன்னா அனைத்து உயிர்களும் அவருக்கு குழந்தைதான். எல்லா உயிர்களும் அவரை அப்பா என்று அழைக்கலாம். எல்லா உயிருமே அப்பா என்று அழைக்கும்.
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே நீ மற்ற உயிர்களின் மீது அன்பு காட்டினால் மட்டுமே நமக்கு அந்த பரம்பொருளின் பரிபூரணமான ஆசியானது கிட்டும். தனது குழந்தைகளுக்குள்ளே சண்டை வருவதையும் இறைவன் விரும்புவதில்லையே. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையை அடித்து உண்பதையும் இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படித்தானே? ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? ஒரு தாயிற்கு நாலு குழந்தைகள் இருக்கிறது, நாலு குழந்தைகளும் ஒன்றை ஒன்று அடித்து கொண்டு இருக்கின்றன. அப்படிங்கும்போது அந்த தாய்க்கு ஏற்படுகின்ற வலியானது எப்படி இருக்கும்? அடித்துக் கொள்கின்ற குழந்தையில் ஒன்று தாயின் மீது அன்பாக இருந்தாலும் அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அந்த தாய்க்கு இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கிடையாது இல்லையா? எல்லாரும் அன்பாக இருக்கிறது தான் தாயாகப்பட்டவர்கள் விரும்புவார்கள், தந்தையாகப்பட்டவர்கள் விரும்புவார்கள். அதே போலத்தான் இறைவனும் சக உயிரினங்கள், இந்த பிரபஞ்சத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பூமியிலே இந்த பிரபஞ்சத்திலே படைக்கப்பட்டிருக்கிறது இறைவனால். அதன் பொருட்டு அதன் மீது வைக்கின்ற அன்பு, அதன் மீது வைக்கின்ற கருணை அப்படிங்கிறது தான் இறைவனின் மக மனதை மகிழச் செய்யும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாம் கொண்ட அந்த எண்ணமானது ரொம்ப ஆழமாக இருக்கின்ற பட்சத்திலே இறைவனை உணர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஆழ்மனதிலே ரொம்ப வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறதுனா கண்டிப்பாக அதற்கான வழியை இறைவன் காட்டுகின்றார். சிவபெருமான் அதற்கான வழியை உங்களுக்கு காட்டுவார். அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். இதற்காக தனியே பயிற்சி பெற்ற குருமார்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். காது கொடுத்து கேட்க வேண்டும். இந்த இயற்கையின் ஓசையை காது கொடுத்து நீ கேட்க வேண்டும். ரோட்டு ஓரத்தில் ஒருத்தர் நடந்து போறார், அவர் தன்னை போல ஏதேனும் பேசிக்கிட்டு போவார். நம்ம நினைப்போம் சித்தம் கலங்கிவிட்டது போலும் ஏதோ பேசிக்கொண்டு செல்கிறார்னு. கிடையாது, அது உனக்கான வார்த்தை, நீ தேடிக்கொண்டிருக்கிற கேள்விக்கான வார்த்தையாக இருக்கும். மழலை ஒரு குழந்தை ஏதேனும் ஒன்றை உன்னிடம் வந்து சொல்கிறது என்றால் கூர்ந்து கவனித்துப்பார், நீ கேட்ட கேள்விக்கான விடையாக இருக்கும். அது குழந்தையாக இருக்கலாம் உருவத்திலே, ஆன்மா அப்படிப்பட்டதல்ல, பக்குவமடைந்த ஆன்மாவாக இருந்திருக்கும். உன் மனதிலே எழக்கூடிய கேள்விகளை அந்த குழந்தை உணர்ந்து கொண்டிருக்கும். அதற்கான விடையை தனது மழலை மொழிகளால் உன்னிடம் சொல்ல வரும். கடந்து போபவர்கள் எல்லாருமே வந்துட்டு சக மனிதர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாதே. நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு அவர்கள் இல்லை என்ற கர்வம் கொள்ளாதே. புறத்தோற்றத்திலே அவர்கள் அணிந்திருக்கின்ற ஆடை அணிகலன்களை பொறுத்து பக்தியானது மாறுவதில்லை. அந்த பக்தி என்பது அவர்களின் ஆன்மத்திறனை, ஆன்ம சக்தியை பொறுத்தது. நீ கேட்கின்ற கேள்விக்கு அவர்களின் வாயிலாக உனக்கு சில நேரங்களிலே இறைவன் விடையை தருகின்றார். அதனால் தான் சொன்னது, காது கொடுத்து கேள்.
காது கொடுத்து கேள். எப்பொழுதுமே நான் மட்டுமே பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடு. எவ்வளவுக்கெவ்வளவு இந்த இயற்கையிலிருந்து வருகின்ற ஓசைகளின் வழியாகவும் அதே போல பிறரின் பொன்மொழிகள் வழியாகவும் நிறைய விஷயங்களை நீ கேட்டறிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே உனது மனதிற்குள் இருக்கின்ற பல வினாக்களுக்கான விடையானது அங்கு கிடைக்கக்கூடும். அதை தவிர்த்து நாம் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நம் உயிர் சக்தியானது தான் வீணாகுமே தவிர ஆன்மத்திற்கு கிடைக்க வேண்டிய விடையானது கிடைக்காமல் போய்விடும். மனதிலே ஆழமாக இறைபக்தியை வேரூன்ற செய்துவிட்டால் இந்த வேரூன்ற செய்துவிட்ட அந்த பக்தியானது விருட்சமாக மாறும். விருட்சமாக மாறி அதிலே பூக்களும் கனிகளும் காய்களும் பூத்து குலுங்கும். அந்த நிலைதான் மிகவும் ஆனந்தமான நிலையாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்கின்ற நாள் எப்பொழுது வரும் என்றால், உன் மனதிலே அன்பானது பீரிட்டு வரும் பொழுதுதான் இந்த உண்மையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த பிரபஞ்சத்திலே நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே எந்த ஒரு ஒரு பொருள் கிடைத்துவிட்டால் நம்ம மன நிம்மதியாக இருப்போம் என்ற கேள்வியை கேட்டால் பலரும் பலவிதமான பதில்களை அளிப்பார்கள். வீடு கட்டிட்டா, நிறைய சம்பாரிச்சிட்டா, நினச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிட்டா, இந்த பையனை திருமணம் செய்து கொண்டால், இந்த பெண்ணை மணந்து கொண்டால், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் சொல்லுவோம் இல்லையா? சின்ன வயசுலேருந்து ஒரு பக்குவப்படாத நிலை அப்படிங்கும்போது இது எல்லாமே தோன்றும். பணம் தான் எல்லாம், இந்த பணம் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் அதை ஒட்டித்தானே ம மனிதனும் பயணித்து கொண்டிருக்கின்றான். அப்போ இதெல்லாம் கிடைத்துவிட்டால் நாம் வந்துட்டு ஒரு ஆத்ம திருப்தி அடைந்து விடுகின்றோமா, மனதினிலே ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகி விடுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய கேள்வியாகத்தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் உண்மையாலுமே உண்மையான சந்தோஷத்தை தந்து விடுமா அப்படின்னு கேட்டால், உண்மையான சந்தோஷம்னா என்னென்னா, ஒரு பொருள் கிடைத்து விட்டால், ஒரு விஷயமானது நமக்கு கிடைத்து விட்டால் எந்த ஒரு நொடியிலும் இது தவறான முடிவாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற எண்ணமே வந்துவிடக்கூடாது. அது கிடைத்தப்ப என்ன ஆனந்தம் இருந்ததோ கடைசி வரையிலும், நாம் இந்த உடலிலே இந்த உயிர் இருக்கும் வரையிலும் அந்த ஆனந்தமானது தொடர்ந்து இருக்கும் என்றால் அது ஒரு நிலையான இன்பமாக இருக்கும். ஆனால் ஒன்று கிடைத்த போது மிகவும் ஆனந்தப்பட்டேன், அதற்கு பிறகு நான் தவறான முடிவு எடுத்து விட்டோனோ அப்படின்னு நினைக்க தோன்றியது, சில நேரங்களில் மனதில் உறுத்தல் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அது நிலையான இன்பம் கிடையாது. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடு கட்டுறது, சம்பாதிக்கிறது, காசு பணம் சேர்க்கிறது, நினைத்தவர்களை வந்து திருமணம் செய்து கொள்வது, நண்பர்களாக அடைவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம் வாழ்க்கையிலே மாறி மாறி இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துபவை. அப்போ அது நிலையான இன்பமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அப்போ இந்த மாதிரி உலகப் பொருட்களை எல்லாம் நாம் பெறும்போது ஏற்படுகின்ற இன்பம் அப்படிங்கிறது நிலையானதாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதை இல்லைன்னு யாராச்சும் ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக முயற்சி செய்தாலும் அவர்களுக்கும் தோல்விதான் கிடைக்கப் போகிறது.
இந்த ஒரு பொருளால் எனக்கு மன நிம்மதியானது உண்டானது அப்படின்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது. மாறாக அந்த நிலையான இன்பம் என்பது யாதாக இருக்கும் என்றால், மனதிலே இறைவனை நிலைநிறுத்தி அவன்பால் நமது சிந்தையை செலுத்தி அவன் நினைவாகவே அவன் மந்திரத்தை சொல்லி அவன் பெயரை சொல்லி சொல்லி நான் ரசிக்கின்றேன் எனும் பொழுது உள்ளத்திலே ஏற்படுகின்ற பூரிப்பு இருக்கின்றதே, அந்த பூரிப்பு தருகின்ற இன்பம் அப்படிங்கிறது, அவர் மந்திரத்தை சொல்லும் போது என் உடலானது அப்படியே சிலிர்க்கின்றது அப்படிங்கும் போது, அவரை நினைக்கும் போதே எனது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டுகிறது என்னும் பொழுதெல்லாம் மனதிலே உள்ளார்ந்து ஒரு ஆனந்தமானது ஏற்படுகிறது. அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எப்பவுமே தொய்வில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே அது ஒரு எல்லையில்லாத ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்று என்பதை எனக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த ஆனந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு பொருளாலும் தர முடியாது. அந்த நிலையான இன்பம் அப்படிங்கிறது இறைவனை அடைதலிலும் இறைவனை சரணடைதலிலும் தான் இருக்கிறதே தவிர, நீங்கள் புறப்பொருட்கள் அல்லது இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய எப்பொருட்களை நாம் அடைந்தாலும் அதன் வழியே வந்து நமக்கு எந்த இன்பமும் கிடைக்கப் போவதில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழேழு ஜென்மங்களிலும் செய்த அந்த புண்ணிய பலன்களின் காரணமாக இன்று நாம் சிவபெருமானை வழிபடுகின்றோம் என்று கேட்கும் பொழுதே நம் மனதானது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். நான் என்ன பிறவியில் என்ன தவம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ, ஐயா இந்த எட்நூறு கோடி பேருக்கு மேல் வாழ்கின்ற இந்த பூ பூமியிலே உன்னை நான் நினைத்து வழிபடுவதற்கான வரத்தை கொடுத்திருக்கிறாய் என்றால் நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கும் போது வருகின்ற ஆனந்தம் இருக்கிறதே, அதெல்லாம் ஈடு இணை இல்லாதது. அதனினும் மேலானதாக கருதப்படுவது அவன் தாள் வணங்கி அந்த இறைவனின் பொற்பாதத்தை வணங்குகின்றேன், சிவபெருமானின் பொற்பாதத்தை வணங்குகின்றேன். அந்த பொற்பாதம் அப்படிங்கிறது அவ்வளவு ஆனந்தமயமானது அப்படிங்கிறத உணர்ந்து அவர் பாதத்திலே சரணடைந்து அவர் நாமத்தையே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், அவர் நினைவிலேயே நான் அமர்ந்து விட்டேன் என்னும் பொழுது வருகின்ற ஆனந்தத்திற்கு ஈடு இணை கிடையாது. அது எப்பவுமே ஒரு எதிர்மறையான எண்ணத்தை கூட உண்டு செய்வது இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதிர்மறையான எண்ணம்னா, நான் வைத்தது உண்மையா நண்பா பொய்யா நண்பா, உண்மையாகவே இதற்கு பிரதிபலன் இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரி எந்த எண்ணமும் மனதில் தோன்றவே தோன்றாது. நான் வைத்த அன்பு உண்மையான அன்பு. அவர் என்னை ஆறத் தழுவிக்கொண்டார், என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். எப்பொழுதுமே அவர் ஏற்படுத்தி கொடுத்த வழியிலே நான் சென்று கொண்டிருக்கிறேன். அவர் கையை பிடிச்சு நடக்கிறேன், அவ்வளவுதான்.
சிவபெருமான் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார், நான் தனியாக நடக்கவில்லை, என் கையை பிடித்திருக்கின்றார், மாறாக நானும் அவர் கையை இறுக பற்றி கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம், அதுதான் உண்மையான தாற்பயம். அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது தான் மிக மிக உயர்ந்த ஒரு இன்பத்தை நல்க வல்லது. மாறாக நாம் ஏற்கனவே சொன்னார் போல புறப்பொருட்களினால் உண்டாகக்கூடிய அந்த இன்பம் அப்படிங்கிறது நிலையானதாக இருப்பது இல்லை அன்பர்களே. கடுமையான சூழ்நிலைகளை பலவற்றை நாம் கடந்து வந்திருப்போம். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளாக இருந்திருக்கும் என்றால் வாழ்வதற்கே முடியாத சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இருந்திருக்காது, தூங்கிறதுக்கு ஒரு இடம் கூட இருந்திருக்காது, போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை கூட இருந்திருக்காது. இதை விட கடுமையான சூழ்நிலைகளையும் கூட நான் தாண்டி வந்து விட்டேன் அப்படிங்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் நாம் என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அனைத்தையும் அனுபவித்து பின்னொரு நேரத்தில் அனைத்தும் தீர்ந்துவிட்ட பிறகு அவருக்கு ஒரு புத்துணர்வு, புது வாழ்வானது கிடைத்திருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்தவர்கள் வந்து ஏராளமான பேர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இப்போ நம்ம சிவபக்திக்குள்ளே போகும்போது அல்லது போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பல பேரோட எதிர்ப்புகளை வந்துட்டு நம்ம பார்த்திருப்போம். எக்காரணத்தை கொண்டும் சிவனடியார்கள் நமக்கு எதிராக நின்றிருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த சிவபக்தியோட உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாமல், அது ஒரு பெரிய பாசம், பாச பிணைப்பு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியாமல் நாம் சிவபக்தியில் ஈடுபடும் பொழுது பல ஏளன பேச்சுகளை காதில் கேட்க வேண்டியதற்கு ஆளாயிருக்கும். என்ன இந்த வயசுலேயே சிவபக்தி அப்படின்ட்டு. அதே போல் நிறைய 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விஷயத்த கேட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு பெரிய போராட்டமாக மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற அந்த உறுத்தல் ஆரம்பத்தில் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதையும் தாண்டி அந்த உறுத்தல் இல்லாமல் வந்திருந்தால் அவர்கள் ரொம்ப மேன்மையான நிலையை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு வகையில் அது ஒரு பெரிய துன்பமாக இருந்திருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றே தெரியாமல் ரொம்ப தடுமாறி என்ன எல்லாருமே இப்படி ஒதுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலை வந்தப்பவும் கூட அசையாத நம்பிக்கை இறைவன் மீது வைத்திருந்திருப்போம்.
சிவபெருமானின் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்திருப்போம். எப்படி அப்படி ஒரு பிடிமானம் வந்தது, எப்படி அப்படி ஒரு பிடிப்பு வந்ததுன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒருத்தர் சொல்லும் பொழுது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமானது சாதாரண மனிதர்களுக்குள் தோன்றிவிடும். அந்த மாதிரி தோன்றியவர்கள் அந்த பக்தியிலிருந்து விலகியவர்கள் ஏராளம். அது அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுப்பனை. ஒரு குறி வீட்டு வாசல் வரலும் வந்துட்டு திரும்பி போனது மாதிரி தான். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இவர்கள் சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது, எதன் அடிப்படையில் இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்று பகுத்தாராய்ந்து அதுல உள்ள விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து அதெல்லாம் ஒன்றுமில்லை, அப்பனுக்கு ஈடானவர் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை, ஆதி பரம்பொருள் அனைத்திற்கும் வித்தானவர் இப்படிங்கிற சில விஷயத்தை தெரிந்து கொண்டு இவ்வளவு ஏச்சும் பேச்சும் வந்த பிறகும் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனை சரணடைகிறார்கள் பாருங்க. அதுதான் அது எப்படி நடந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது நமக்கும் இறைவனுக்குமான பிணைப்பு. நம்ம சொன்ன அந்த ஆதி வித்துக்கும் நமக்கும் உண்டான பிணைப்பு அது சாதாரணமாக எல்லாத்துக்குமே வந்துடுறதில்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இறைவனை நம்புகிறோமோ, எந்த அளவிற்கு நாம் இறைவனின் மீது பாசத்தை வைத்திருக்கிறோமோ, அந்த அதீத சக்தியை நம்முள் எப் எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போலதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு பிடிமானமானது கிடைக்கிறது. பிடிமானமானது கிடைக்கிறது. இந்த உலகமே எதிர்த்து நின்றிருக்கும் பல விஷயங்கள்ல சிவப்பணி செய்யும் பொழுது, சிவன் பெருமையை பேசும் பொழுது, சிவனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் பல தடைகளை எதிர்கொண்டிருப்போம். பல இடங்களில் இந்த உலகமே எதிர்கொண்டிருக்கும். எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. அட பித்த மாதிரி அலையிறாண்டா அப்படின்ட்டு எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. ஏளனமாக பேச்சுகள், கண்டும் காணாமல் நேரிலும் மறைஞ்சும் எதிரிலும் பின்னாடி எத்தனை பேரு எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். அடி எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்கப்பா, எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்க. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. என்னை என்ன காரணத்திற்காக இந்த பிரபஞ்சத்தில் உள்ளே இருக்கின்ற இந்த பூமியில் படைத்தாரோ அந்த விஷயத்தை நான் அறிந்து கொண்டு அதற்காக செயல்படும் போது பல்வேறு நபர்கள் பலவாறாக பேசத்தான் செய்வார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை எது என்பதை நான் அறிந்து விட்டேன் என்றால் அதை அடைய முற்பட வேண்டுமே தவிர பிறர் இன்னர் பேசுகிறார்கள் என்பதற்கெல்லாம் செவிமடுத்தால் நான் வந்த காரியம் இந்த பூமியில் நிறைவேறாது. பின்னர் இதற்காக மீண்டும் ஒரு முறை பிறப்பெடுக்க வேண்டும். அது தேவையில்லாத விஷயம்.
சிவபெருமான் என் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக என்னை ஒரு பொம்மையாக செய்து இந்த பூ உலகிலே அவத அந்த இடத்துல பிறக்கச் செய்து இந்த பணியை முடித்துவிட்டு வா அப்படின்னு நமக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற பிணைப்பை யாராலும் பிரிக்க முடியாது. யார் எது சொன்னாலும் பிரிக்க முடியாது. காரணம், ஆதி வித்து கொடுத்த கடமையை நான் செய்ய வந்திருக்கின்றேனே தவிர பிறர் சொல்வதை கேட்பதற்காகவோ அதனால் என் மனம் சஞ்சலம் கொள்வதற்காகவோ அதிலிருந்து பின்வாங்குவதற்காகவோ நான் இங்கு பிறக்கவில்லை என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமான வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறீர்களா? வேலை என்றால் அந்த வேலை இந்த வேலையெல்லாம் பிற உயிர்களின் மீது அன்பு செலுத்த வேண்டும், உன்னை நீ உணர்ந்து கொள் என்ற வேலையை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்னும் பொழுது பிறர் சொல்வதை கேட்டால் சுக போகங்களின் மீது ஆசை வருமே தவிர உள்ளிருக்கின்ற இறைவனின் மீது ஆசை வராது. அவரை பற்றி யோசிக்க தோணாது, அவரை பற்றி சிந்திக்க இடமே கிடைக்காது. பிறர் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தால், பிறர் ஏளன பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தால் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு என்னை எம்பெருமான் ஈசன் எதற்காக படைத்தான் என்பதை அறிந்து கொள்ள முற்படுகின்றேன். அறிந்து கொண்ட பின்னர் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட பின்னர் அதை நோக்கி நான் பயணம் செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்பதை உள்வாங்கிக் கொண்டால் அவர் மீது அதான் அதீத அதீதமான ஒரு அன்பு பிறக்கும். அதீதமான ஒரு அன்பு பிறக்கும். அந்த அன்பை அடிப்படையாக கொண்டு சக உயிரினங்களையும் சிவமாக அல்லது சிவனாக பார்க்கின்ற அந்த தன்மை பிறிதொருவருக்கு வருவதில்லை. சிவபெருமானை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அந்த தன்மையானது உண்டாகின்றது. சக ஜீவராசிகளை நேசிக்கின்ற அந்த தன்மை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமை எது என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமையானது இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள இறைவன் பல்வேறு விதங்களில் வந்துட்டு அவர்களுக்கு காட்டுகின்றார். ஆனால் பணம் வந்துவிட்டால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று சில பேர் அதிலே மாறிவிடுகிறார்கள். போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி சுத்தமாக தடமாறி போனவர்கள் ஏராளம் ஏராளம். அல்லது ஆட்சி அதிகார போதையில் சிக்கி சின்ன பின்னமானவர்கள் ஏராளம். இந்த பூமியில் எதற்கு வந்து பிறந்தோம் என்று தெரியாமலேயே பல்லாயிரம் கோடி ஜீவராசிகள், பலாயிரம் கோடி மக்கள், அதாவது மனிதர்கள் பிறந்து வாழ்ந்து இறந்திருக்கிறார்கள். ஒரு சுவடுமே இல்லாமல், ஒரு சுவடுமே இல்லாமல் மறைந்திருக்கிறார்கள். நாளை நமக்கும் அதே